ஏன் என்னம்மா, அம்மா இருக்காங்களா?
யார் நீங்க?
அம்மா இருக்காங்களா இல்லையா?
அவங்க இருக்கிறாங்க. நீங்க யாரு?
நான் யாருன்னு உள்ள வந்து சொல்றேன், வந்து பாருங்க.
ஐயோ, யார் இது?
அம்மா, அம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஐயோ, லா லாபரி எப்ப வந்த?
நான் இப்பதான் வந்தேம்மா.
வா, உள்ள வா. நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா தான் இருக்கிறேன், வா. சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டேம்மா.
வா.
என்ன வீடு ரூம் ரூமா தெரியுது தனித்தனியா?
ஏன் உங்க ஊர்ல அப்படியே பட்டாசாலையா போட்டிருப்பீங்களா?
நாங்களாம் ஒரே வீடு தான். இந்த மாதிரி பி- விட்டு விட்டாலாம் இருக்காது.
ஆ?
ஆமா.
எப்படி இருக்கும் உங்க வீடுலாம்?
எங்க வீடு வந்து ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூம், அவ்வளோதான்.
ஆ. சரி. இந்த மாதிரி ரூம் ரூமா இருக்காதா?
ஆஹா, இருக்காதும்மா.
உட்காரு உட்காரு.
அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க, நீ எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன். ஏதோ நான் கட்டிட்டு போன இடத்துல என்னை நல்லா பாத்துக்கிறாங்க.
என்ன சொல்ற?
ஆமாங்கம்மா.
பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்லைங்கம்மா.
வசதி வாய்ப்பெல்லாம்?
எல்லாமே பரவாயில்ல, நல்லா பாத்துக்கிறாங்க.
பரவாயில்ல, அப்படித்தான் இருக்கணும்.
ம். அப்புறம் நீங்க எப்படி? ஏங்கம்மா?
என்ன ரெண்டு தாலி போட்டிருக்க?
ஆமா. ஏம்மா, போன டைம் வரையில இந்த தாலி கட்டியிருந்தேன்ல, இது அவர் கட்டியிருந்தாரு.
ஆமா. ஆ.
திடீர்னு கல்யாணம் பண்ணாருன்னு சொன்னேன்லம்மா, அவர் கட்டினாரு.
ஆமா ஆமா.
இது வந்து எனக்கு இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை சொல்லியிருந்தோம்ல, அந்த மாப்பிள்ளை வந்து தா அப்படியே தாலிக்கு கொடியாவே எடுத்துட்டு வந்து போட்டாரு.
ஆ ஆ. கொடியாவே போட்டாங்க.
ஆ, அவர் வேணா கட்ட டைம் இருக்காது அப்படின்ட்டாரு.
ஓ, அந்த மூணு முடிச்சு போட.
ஆ, லேட் ஆகும் அதனால சொல்லிட்டு சிம்பிளாவே முடிச்சிட்டோம்.
ஐயா,
சிம்பிளா ஒரு மண்டபத்திலேயே முடிச்சிட்டோம். ஆனா உங்களெல்லாம் கூப்பிட முடியாம போயிடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல.
அது வேற ஒரு மண்டபம் கல்யாணம் நடந்திருந்தது. அந்த டைம்ல இவர் வேற வெளிநாடு போகணும்னு ரொம்ப அர்ஜென்ட் பண்ணாரு.
ஆ ஆ.
அந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே டக்குன்னு நான் நானும் அவரும் உட்காந்து இதை மாட்டி விட்டுட்டு போனவர் தான்.
ஆ, வரல.
இன்னும் வரல, வரட்டும், மெதுவா வரட்டும்.
நீ நீ அதுக்கு பதிலா அவருக்கு வேற ஏதாவது மாட்டி விட்டியா?
இல்ல இல்ல.
இது ஒண்ணுதானா அவரு?
ஆமாம்மா, நான் எங்ககிட்ட என்னம்மா இருக்குது, பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம் அப்படின்ட்டாங்க.
அது கிடைச்சது, நீ எல்லாம் கட்டிக்கிட்டது பெருசு அந்த ஆளுக்கு.
ஆமா, அதனால போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதான்.
என்னையும் கூப்பிட்டாரு. இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, இப்போ ஒண்ணும் கொஞ்சம் வயசு கம்மி தானே.
ஆமாம்மா.
இப்போ என்ன ஒரு எழுபது எண்பது வயசுல போனீங்கன்னா போதும் அங்க.
நீங்க பாருங்க, அவ்வளவு வயசுல போவாங்களாம்மா?
எத்தனை வயசுல போவ?
நான் இப்ப இன்னும் ஒரு வருஷத்துல கிளம்பிடுவேன்.
கிளம்பிடுவேன்.
ஆமா.
ஏன்னா ஓலையை கிழிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான்.
அப்புறம் குழந்தை குட்டின்னு வேண்டாமாம்மா, அதுக்காக தான் போகணும்ல.
வேணும். காலாகாலத்துல
ம். அங்க போய் எப்படி இருக்கிறது என்னங்கிறது எனக்கு தெரியாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் போலான்ட்டு தான்.
அங்க போய் எப்படி இருக்குதுன்னு உனக்கு தெரியாது.
ம்.
அவர் இந்த தாலி கயித்தை கட்டினார்ல, அதுக்கு முன்னாடி இங்க ஒருத்தர் போட்டார்ல, அவர் கூட இருந்து பழகிக்கோ.
ஆ. ஆமா. அவரும் வெளியூர்ல இருக்கிறாருமா. அப்பப்ப வந்துட்டு போவாரு சீசனுக்கு வர மாரி. வந்து பார்த்துட்டு உடம்பு பார்த்துக்கிறியா, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி போட்டு போயிடுவாரு. ஏன்?
என்னடி முடியா?
ஆமாம்மா.
இங்க
இன்னும் கூட பின்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன் முடி. நீங்க கொஞ்சம் தான் எடுத்தது பண்ணி. ஆ.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
ஆமா.
ஏன் இது மூணு காலா இருக்கு?
இல்ல இல்ல, நான் வந்து பின்னல. பின்னலான்னு முடி எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஓ, பின்னுனா ஒரு காலா வரும்.
ஆமா.
ஆ.
அதனால முடி எடுக்கலாம்னு எடுத்துக்கிட்டு இருந்தேன். டக்குன்னு உங்க ஞாபகம் வரவும் சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம். நீங்க தான் பார்த்து நீங்க பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் சடை பின்னாமே வந்தேன்.
ஃப்ரீ ஹேர்ல
ஆமா. நீங்களும் நான் நான் இருக்கிற பக்கம் கட்டிக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி முடி நிறைய வரும்.
நீ கட்டிக்கிட்ட பக்கம் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு முடி இப்படி வரும்.
ஆமாம்மா, தண்ணி நல்ல தண்ணி.
அங்க ஆஹா.
தஞ்சாவூர் தானே அவரு.
சரி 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 சரி. ஐயே, தர வரைக்குமே மோதுதுமா.
ஆமாம்மா. ஆனா எனக்கு என்ன ஒரு கஷ்டம்னா, இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு அவரு அவங்க வெளிநாட்டு கூட்டிட்டு போயிட்டாருன்னா முடியெல்லாம் குறைச்சிருவாரு. அவருக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்காது.
அதான் அதான்.
அவங்க நாட்டுல எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தான் இருக்கணும்ன்றவாங்க.
இது இப்போ நீ வந்து ஹேர் கட் பண்ணவும் முடியாதா?
முடியாதுமா. இங்க பாருங்க எவ்வளவு முடி. எனக்கு தா எண்ணெய் வைக்கவே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
திரும்பு திரும்பி உட்கார் பார்க்கறேன். ஆம், திரும்பி உட்காருனா மூஞ்ச திரும்ப சொல். ஐயா இருடி, நல்லா பார்க்கறேன்.
ஐயோ கண்ணு பட்டு போயிரும், விடுங்க.
நல்லா திரும்பி உட்காரு, இப்படி உட்காரு.
ஆ.
நல்லா திரும்பி இப்படி உட்காரு. தொலை சாக்கெட் வேற சீலை உனக்கெல்லாம் இடம் தான் தயாரிச்சு. ஐயா ஆமாம்மா,
ஐயோ ஐயோ வலிக்குதுமா. அப்படியே பாருங்க. அது மாதிரி நல்லா இருக்குங்களா? நல்லா அடர்த்தியா இருக்குது தானே?
நல்லா இருக்கு சாமி. ஆ நல்ல முடிதான்.
ஆமாங்கம்மா.
ஷாம்பு போடுவியா என்ன சீயக்காவா?
எண்ணெய் தாம்மா, நார்மல் எண்ணெய் தான். நான் கண்ட ஹேர் ஆயில்லாம் போட மாட்டேன்.
நேரா உட்காரு,
என்னென்னமோ ஹேர் ஆயில்லாம் போடுறாங்க, அதெல்லாம் நான் போட மாட்டேன்.
நேரா உட்கா, மூஞ்ச திருப்படியே.
ஆ சொல்லுங்க.
எப்படி நேரம் அந்த கரகத்தையே பார்க்கறது.
ஏங்கம்மா உங்களுக்கு பொறாமையா இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு முடி இல்லை, அதனால அப்படி சொல்றீங்க. கொஞ்ச நேரம் மூச்சு வாங்கிட்டே பேசுங்க. நான் உட்காந்துருக்கேன், வெயிட் பண்றேன்.
எனக்கு ப்ரெஷர் ஏறி போச்சு. ஒன்று ரத்த கொதிப்பு ப்ரெஷர் தான் ஏறிடுச்சு.
அப்படின்னா பெரசரா? ஆ. ரத்த கொதிப்புனா கொஞ்சம் ஆற விடுங்கம்மா, சரியா போயிடும். ரத்த கொதிப்பு தெரியாதுங்களா? அது வந்து கொஞ்ச நேரம் ஆறணும், அப்புறம் நல்லா நார்மல் ஆயிடுவோம்.
எப்படி ஆற வைக்கணும்?
இப்ப ரத்த கொதிப்புனா கொதிக்குது, ரத்தம் கொதிக்குதுன்னு அர்த்தம். இந்த முடியை பார்த்ததுலயே உங்களுக்கு ரத்தம் கொதிப்பு.
ஆ ஆமாம்,
அதனால கொஞ்ச நேரம் ஆறட்டுங்கிறதுக்கு தான் பொறுமையா மூச்சு விட்டு அதுக்கப்புறம் பேசுங்கிறேன்.
அப்படியா?
ஆமா. ஒரு சில பேருக்கு பெரசர் இருக்கும்.
பெரசர் தான், பெரசர் தான் இருக்கும்.
பெலசர் கிடையாது, பெரசர்.
பெரசர் தான்.
ம்.
இதெல்லாம் தும்ப பேரளவு இல்லை. எங்கே போகிற பேரளவுலாம் வந்து என்னை வந்து போட்டு இப்படி மாட்டிக்கிட்டு ஒரு தாலிக்கு ரெண்டு தாலியை போட்டு வந்திருக்கிற தாலியாக இருப்பா நீ எல்லாம்.
நியாயம் தானேம்மா. ரெண்டு வீட்டுக்காரங்க தான் ரெண்டு தாலி தான் போடுவாங்க.
புரியல.
ரெண்டு வீட்டுக்காரங்க இருந்தா ரெண்டு தாலி தாம்மா போடுவாங்க.
மூணாவதா ஒருத்தனை கட்டினீன்னா?
மூணு தாலி போட்டுக்குவேன்.
ஓஹோ, அப்ப பொட்டு கட்டி விட்டுருக்குது உன்னைய.
இ- அதுக்கு என்ன பண்றது? வெளிநாட்டுக்காரங்களும் கட்டிட்டேன். இவங்க த- திடீர்னு தாலி கட்டணும்னு கட்டிட்டாரு. ரெண்டு போட்டிருக்கிறேன். உங்களுக்கே கஷ்டமா இருக்குதா?
ஆதிரா, ஏய் ஒரு சீப்பு எடுத்துட்டு வந்தா அவளுக்கு சீவி ஒரு தலையை சீவி ஒரு பார்க்கலாம் முடி எப்படி
ஏம்மா இந்த வாரேன்.
அது பார்த்து சிக்கு எடுக்கணும்.
எப்படி வளர்ந்து.
உங்களுக்கு கரெக்டா எடுக்க தெரியுமா?
எனக்கு எடுக்க தெரியாது, அவ எடுப்பான்.
ஐயோ, லென்த்தா இருக்குமா? முடி கிடி பிசுறு வரக்கூடாது, கொட்டக்கூடாது. நான் வேணா வீட்டுல கூட போய் சீவிக்கிறேம்மா.
இந்த அவளே சீவி விடுவா. இரு.
ஏம்மா, ஒருத்த கண்ணு போல ஒருத்த கண்ணு இருக்காதும்மா. இப்பவே நீங்க முடிய பார்த்துட்டீங்க. இன்னும் அவ சீவும் போது பார்த்தான்னு வச்சுக்கோங்க.
ஏம்மா சீப்பு.
நல்லா திரும்பி இப்படியே உட்காந்துக்கோ.
ஏன் பார்த்து சீவு, முடி கிடி அப்புறம் ஒண்ணு ஒரு முடி விழக்கூடாது.
இப்படி திரும்பி உட்காரு, நல்லா செவத்தை பார்த்து நல்லா சீவு சாமி, அப்படியே சீவு.
பார்த்து.
எம்மா
அப்படியே அதான் பாரு.
ஆ, பார்த்து.
பாருங்கம்மா.
சீவு சீவு.
ஐயோ, பார்த்து சீவு சாமி.
ரெண்டு நாளா உங்க இருக்கு நான் சீவி இருக்கு.
என்ன
மெதுவா சிக்கடு.
ஆ.
என்ன போடுவியோ? என்னடி என்ன போட்ட?
நம்ம தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கோகோனட் ஆயில் ஏதோ ஒன்று போட்டுக்கலாம்.
தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய் தடவுறதாலும் தடவிக்கலாம். இந்த கோகோனட் ஆயிலோ என்னமோ சொல்றாங்களே, அதுவும் தடவிக்கலாம்.
ஐயா,
ம். அப்ப மெதுவா செய்வுமா.
மெதுவா சீவு.
அந்த முடியை வளர்க்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
அதான் அதான் சீவு,
அடேங்க அப்பா.
நல்லா சீவுடி.
எம்மா சீப்பே உடையுதுமா.
ஆ முடி அந்த
அடர் அடர்த்தியா இருந்தா அப்படிதான் இருக்கும். நான் அதுக்கு தான் ஒவ்வொன்றா மெதுவா சீவுவேன். எனக்கு சீவறதுக்குள்ளாரே மத்தியானம் ஆயிடும்.
இந்த முடியை சீவி எடுக்க ஆகும் ஆகும்.
ஆமா, தலை குளிக்கிறதே கிடையாது நான் அதிகம்.
அது நாறுது, நாரதை வச்சு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
ம், ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை தலை குளிப்பேன். மற்றதெல்லாம் உடம்போட தான் குளிப்பேன்.
நல்லா சீவு.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி பண்ண?
எம்மா
என்னடி வேற
அடி பாவி, வேரோடயே புடுங்கிட்டியா? மெதுவா தானே உன்னை நான் சீவ சொன்னேன். கடவுளே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? வேரோடயே புடுங்கிட்டேன்.
எம்மா
உங்களை பார்க்க வந்ததுக்கு பாத்தீங்களா, என் முடியெல்லாம் போயிடுச்சு.
கீழே வை.
அட கடவுளே, எப்படியெல்லாம் வளர்த்திருந்தேன்.
ஒரு தலைவாணி எடுத்துட்டு வா.
ஐயோ ஐயோ.
அட கடவுளே, ஓ இப்படி ஆயிடுச்சு.
இரு இரு இரு.
இதுக்கு தான் உங்களை பார்க்க வந்தா ஏதாவது ஒரு ஏழரை ஆயிடுதுன்ட்டு தான் எனக்கு பயந்து பயந்துட்டு வராம இருந்தேன் இவ்வளவு நாளா. சரி, இன்னைக்கு ரொம்ப நாள் கண்ணுலயே இருக்கிறாங்களே, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாங்கிறதுக்காக தான் வந்தேன். அப்பவும் நினைச்சேன் நான் கொண்டை போட்டுட்டு வரலான்னு.
நல்லா வளர்ந்த முடி இப்படி பண்ணி இப்படி பண்ணிட்டு ஏன் சாமி இப்படி பண்ணுன? நான் உன்னை அழுங்காம தானே செய்வ சொன்னேன். இதோட அங்க பாரு பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. இங்க பாரு முடிய.
ஹெல்மெட் போட்டிருக்குது தலைக்கு, ஹெல்மெட் போட்டு.
ஏம்மா கிளிப் அடிச்சிருந்தேம்மா, அது அழகுக்காக கிளிப் அடிச்சிருந்தேன்.
ஆ
நான் எப்பயுமே லூஸ் ஹேர் தான் பண்ணுவேன்.
எப்படி இப்படி வளர்ந்த முடி ஒரே இடுப்புல எப்படி வந்துச்சு உன் முடி?
இவ சீவும் போதே ரொம்ப வேகமா சீவிட்டா, அதனாலதான் இப்ப வந்துடுச்சு.
ஆ
இப்ப மறுபடியும் நான் எப்படிம்மா இவ்வளவு முடிய வளர்க்க முடியும்?
எப்படி வச்சு ஜாயிண்ட் பண்ணி அப்படியே வையுமா?
ஐயோ, நான் மத்தவங்க மாதிரி எல்லாம் கிடையாது. இந்த சாயிண்ட் முடியெல்லாம் வச்சுக்கிட்டு இது வளர்த்த முடி.
ஏம்மா
இங்க பாருங்க, இதுல இருந்து வளர்ந்ததுதான் அது.
ஏம்மா வளர்த்த முடிய பாருங்க கொண்டைய.
இதுல இருந்தா இருமா இருமா, கிளிப்பு வேற இருக்குது.
ஆமா, இங்க பாருங்க, அது அளவுடி அந்த கிளிப்பை பாத்தீங்களா?
ஆ
இது ஆரம்பத்துல வளர்த்ததுதான் பாருங்க, அப்படியே லென்த்தா வளர்ந்துருந்துச்சு. யாரு கண்ணுக்கும் படக்கூடாதுன்னு தான் இந்த கிளிப்பை போட்டு நான் மறைச்சுக்குவேன்.
சரி சரி,
இப்ப அதோடய அத்து விட்டுட்டா.
இனி அவ்வளோதான், நெருப்பு வச்சிரு சாமி. இதை வேற என்ன பண்ணுவ?
ஆ ஏம்மா, நான் எங்க வீட்டுக்கு கொண்டு போய் இதை நான் பத்திரமா இது பாங்குப்படுத்தணும்.
பாங்கு படுத்தணும்.
சரி சரி, வார வாரம் பின்ன வருவாங்களோ?
ஆமா இல்லம்மா, ஐயோ ஏன் முடின்னு நாலு பேர்த்திட்ட காட்டினாதாம்மா தெரியும். இப்படியே போய் நான் அலைய முடியுமா? கேட்கறவங்களாம் கேட்பாங்கல்ல, இந்த மாதிரி முடிய முடி அந்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதான் அவங்க கிட்ட.
அந்து போச்சு.
ஒன்னாலதான் நல்லா இருந்த முடி இப்படி பிடிச்சி அத்து விட்டுட்ட.
சீப்பே உடையிற அளவுக்கு இவ்வளவு பெரிய முடிய வச்சுக்கிட்டு
அட கடவுளே, இப்ப நான் எப்படி வெளியே தலை காட்டுவேன்?
நீ
மொட்டை அடிச்சுட்டு போயிருந்த முடியுமா?
எப்படிம்மா நீங்க பேசுறீங்க?
கோயில் கிடைச்சேன்னு சொல்லுவோம், புருஷனுங்களாம் ஒன்றும் சொல்ல மாட்டானுங்க.
ஐயோ, அவருக்கு வந்து மொட்டை அடிச்சாலும் பிடிக்காது.
வேற
நல்லா இருக்கும் போதே அவருக்கு சரியா பேச மாட்டேங்கிற, பிடிக்க மாட்டேங்கிறாரு. இன்னும் மொட்டை அடிச்சுட்டு நான் போய் நின்னேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். என்ன அவரு அவருக்குன்னா சரியான கோவப்படுவாரு.
தாலி எடுத்து உள்ள போட்டு பரிமளா லாபரி
ஏன் என் தாலி மேலேயே உங்களுக்கு கண்ணா இருக்கு?
நல்லா பல பலன்னு இருக்குதுன்னு தான்.
பொட்டு தாலி.
அதான் பொட்டு கட்டி விட்டுருக்குது. ஊரில் யார் வேணாலும் வந்து கல்யாணம் ஆகாதவங்களாம் வன்னி மரத்துக்கு கொண்டு போய் தாலி கட்டுவாங்க. சாமிக்கு பின்னாடி மரம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் சாங்கியம் கழிச்சிட்டு போகிறதுக்கோசரம் இருக்க மாட்டேங்குது.
ஏம்மா இது எவ்வளவு ரேட்டு தெரியுங்களா?
வாங்கினவருக்கு தான் தெரியும்.
அவருக்கு தான் தெரியும். வெளிநாட்டிலே பண்ணி அங்கிருந்து கொண்டுட்டு வந்துட்டாரு. சரி,
அதான் கட் கட்டுறதுக்கு நேரம் ஆகி போயிருந்தா அப்படியே போட்டு
அப்படியே மாட்டிட்டாரு.
பாத்துக்கோங்க.
இந்த மாதிரி தாலிலாம் இப்ப லேட்டஸ்டா இதாம்மா போடுறாங்க. அப்படியே மாட்டிடுறதுடி, அவ்வளோதாம்மா.
எல்லாமே.
அதை மூணு முடிச்சு போட்டு எடுத்துக்கிட்டு சரி, இப்ப நான் இது என்ன பண்றதுன்னா நான் எடுத்துட்டு போயிடுறேன்.
சரி,
இல்லைன்னா உங்ககிட்டயே விட்டு கொடுத்து வேணா வச்சுக்கோங்க.
எனக்கெல்லாம் வேணாம்.
இந்த முடியில தானே ஆசைப்பட்டீங்க, எடுத்துட்டு போங்க.
ஐயோ இந்த ஒன்றும் வேணாம், உன் ஞாபகமாகவே வேணாம், எடுத்துக்கிட்டு போ.
என் ஞாபகமா உங்க வீட்லயாவது வச்சுக்கோங்க.
இதெல்லாம் வர்றதே வம்புக்குன்னு வாருது.
ஐயோ கடவுளே, நான் என்ன பண்றது?
நம்ம நான் என்ன பண்ணட்டும் சொல்லு பார்க்கலாம்.
இதுல போய் வம்பு என்ன இருக்குது? நீங்க தான் என் முடி முடி மேல கண்ணு வச்சுட்டீங்க. உங்க கண்ணு பட்டு தான் இப்ப அந்த புடிச்சு அத்து விட்டுட்டா. நல்லா இருந்த முடி சேர்த்து பின்னடிச்சிருந்தேன்.
நான் அறக்க கிடையாது, நான் அறக்க கிடையாது. நான் சீவுனா அது வந்துட்டு கொத்தோட.
ம் எனக்கு அப்பவே டவுட்டா இருந்துச்சு, உன் கை பட்டுச்சுன்னா கண்டிப்பா முடி வந்துரும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். முடிய புடி.
எத்தனை பேருக்கு நான் சீவி விட்டு கையோட வந்துச்சு முடி.
யாரு நீ சீவி விட்டு?
நான் சீவி விட்டுதான்.
அடி ஏண்டி கம்முன்னு இரு. இப்ப நான் எப்படிம்மா போறது, இப்படியே கிளம்புறது?
இந்தா மறுபடியும் எப்படி ஒட்டிக்கிட்டு வந்தீங்களோ அதே மாதிரி இந்த கிளிப் வச்சு அடிச்சுக்கிட்டு போங்க.
வச்சுடுது.
வாங்க.
ஏடி நாலு சனம் பார்த்துச்சுன்னா என்ன நினைக்காது?
இப்ப உங்க நாலு சனங்க உங்களை பார்க்காது. இப்ப நீங்க எப்படி அடிச்சுட்டு வந்தீங்களோ அதே மாதிரி அடிச்சு விட்றேன் பாருங்க.
ஐயோ கடவுளே, நீ வெளியே யாருக்கிட்டையும் இப்படி சொல்லிவிடாதீங்கம்மா இந்த
சரி வாங்க. ஐயா சொல்ல மாட்டேன்.
இல்லை, எங்களுக்கு அதுதான் வேலை.
மாதிரி. இல்ல சொல்றேன், வெளியில யாருக்காவது இப்படின்னு சொல்லிவிடாதீங்க, அது ஒட்டு முடின்னு.
ஐயோ யாருக்குமே தெரியாது.
நான் சொ பார்த்தாலே தெரியாது, அது தெரியாது, ஒண்ணு கூட தெரியாது அதுல.
ம் ஆமா, நாளைக்கு யாராவது வெளியில என்ன கேட்டாங்கன்னா மறுபடியும் வருவேன், உங்க வீடு தேடி வருவேன்.
இந்த பாருங்க,
நீ வா, நானும் கட்ட வழக்கு மாத்த எடுத்து வச்சுட்டு ரெடியா நிற்பேன்.
ம்
ம்.
கரெக்டா இருக்குதுங்களா?
அந்த ஒன்றையும் தூக்கி போட்டு விட்டுருக்குது. ஆ.
யாருக்கிட்டையும் சொல்லி கூடாது, புரியுதா?
ஐயோ சொல்லல, வளர்த்த முடி.
எல்லாத்துக்கும் அடர்த்தியா வளரும், அவளுக்கு மூணு காலா பிரிஞ்சு வளர்ந்துருக்கு.
அவ்வளோதான். அது ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த மாதிரி வளரும், வளர்ந்துக்கிட்டு இருந்துச்சுமா முடி.
பிரிச்சு விட்டீங்களா மூணா?
ஆமா, நமக்கு இந்த சவுரி வைக்கிற பழக்கம்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
ஏம்மா சௌரி வைக்கிற பழக்கம் பிடிக்காதா?
ஏன் முடியில இருக்கணும் நானு.
அப்ப நாங்களாம் சௌரி வச்சுக்கிட்டு அலைகிறோமா?
நீங்கெல்லாம் இப்ப அதை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
அப்ப இதுக்கு பேரு
ஏன் இதை இப்ப நீ அத்து விட்டதை மறுபடியும் நான் பின்னிக்கிட்டேன், அவ்வளோதான்.
ரொம்ப பின்னி வச்சுக்கிறீங்க.
இதை நான் போய் இதை வெளியில எதுவும் சொல்லிவிடாத, அவங்க ஒரிஜினல் முடின்னு தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
யாருமே சொல்ல மாட்டோம்.
எதுக்குமா வெளியில போய் சொல்லாத, வெளியில போய் சொல்லாதன்னு தெரியாது அந்த நாட்டத்தை பார்த்தா.
என்னம்மா நீங்க, நான் குளிக்கிறது இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம். டெய்லியும் குளிச்சோம்னா உடம்பு இழைச்சிருமா? நீ எல்லாம் டெய்லியும் குளிப்பியா?
ஏன் நான்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான்.
ஐயோ, டெய்லியும் குளிச்சா உடம்பு இழைச்சி போயிடும், சளி பிடிக்கும், தலை வலிக்கும். இந்த தொல்லையெல்லாம் இருக்காம இருக்கிறதுக்கு தான் மாசம் ஒரு தடவை குளிச்சுக்கிறது.
எம்மா உங்களுக்கு தான் சளி பிடிக்குதுல்ல?
நான்
என்னம்மா?
வருஷத்துக்கு ஒரு தடவை கூட குளிச்சுக்கோ.
ம் ம் சரி.
என்ன இல்லாட்டி அதுவும் கூட வேண்டாம், வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டுன்னு யாரோ தெளிச்சு விட்டுருவாங்க.
ம் அப்படிலாம் எப்படிம்மா வாழ்க்கையை டக்குன்னு முடிச்சுக்க முடியும்?
முடியாது.
நமக்குன்னு இன்னும் எவ்வளோ காலம் இருக்குது.
இருக்குது, கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு தானே எல்லாத்தையும் ஜாவடிச்சுட்டு தான் நம்ம சாகணும்.
நீங்க பாருங்க,
நான் என்னைத்தான் பார்க்கறாங்களே.
கடவுளே,
இருக்கட்டும் இருக்கட்டும்,
உங்களை பார்க்க வந்துட்டு ஒரு சந்தோஷமா பேசி என்ன சாமி சாப்பிட்ற பிடிக்கிற லாபரி வந்திருக்கிறியே, என்ன சாப்பிட்ற, ஒரு கறி கோழி எடுக்கட்டுமா நாட்டுக்கோழி எடுக்கட்டுமான்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. மற்ற பேச்சு இந்த தாலியில தாலியிலேயே தான் இருக்குது உங்க கண்ணு.
என்ன பண்ணுது அப்படி இருக்குது. நான் போட்டு பார்க்கல இல்லை அந்த ஆர்வம்.
ம் ம் நீங்களும் வாங்கி போடுங்க.
சித்த போடி, எனக்கு அப்படியே ப்ரெஷர் ஏறுதுடி, போடி எந்திரிச்சு போடி.
சரி, என்னதான் சமைச்சிருக்கிறீங்க? வந்தது வந்துட்டேன், ஏதாவது சாப்பிட்டு போறேன்.
இனிமேல் தான் சாப்பாடு வாங்க ஆக்கணும்.
இனிமேலதான் ஆக்கணுமா?
கடவுளே கடவுளே, உங்க வீட்டுக்கு வந்துட்டு நான் சாப்பிட்டு கூட வெறும் வயித்தோடயா போக முடியும்?
ஏம்மா, முந்தா நாள் ஆக்கின கறி குழம்பு ஃப்ரிட்ஜில் நம்ம எடுத்து வச்சுக்கிறோமே.
அதை எடுத்து கொடு.
ஆ, அந்த மாதிரி ஆள்லாம் நான் கிடையாது.
அப்புறம்
நானும் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்ற பழக்கம் தான் எனக்கு.
ஆமாம், ரெண்டு கிலோ எடுத்து வந்து வணக்க வணக்க வாயில் முக்கால் கிலோ போயிடணும். அந்த மாதிரி ஆள்.
நீங்க தான் இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதெல்லாம். நான்லாம் கடை கடைக்கு போனாவே கே- முன்னாடியே கோழியை சுத்தம் பண்ணி வெட்டி கொடுக்கணும். அப்பதான் நான் வாங்கிட்டு வந்து சமைப்பேன்.
நாங்கெல்லாம் கறி கொடுத்து வாங்க முடியுமா?
லாப் லாபெரி ஊர்லேருந்து வந்திருக்காங்க.
ம்.
வீடியோ எடுக்கலாம்னு வந்துட்டு பக்கத்தில் திருவிழாவா ரேடியோ போட்டு கொளுத்துறாங்கம்மா, சவுண்டு கேட்குது. அதனால் உள்ளே வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் யோசித்தோம். அது வெளியில் தான் நல்லா எடுக்க முடியும். எதை வந்ததுக்காக ஒரு வீடியோ நம்ம எடுத்துட்டோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் உள்ள பெல்லு பட்டனை கிளிக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.